Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் neeya naana என் தம்பி தான் என்னை வளர்த்தான்னு ஒருத்தர் ரொம்ப அழகா பெருமையா பேசியிருப்பாரு. ரெண்டு பேர்கிட்ட தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வணக்கம்,
வணக்கம்.
பிளாட்ஃபார்ம் இடத்துல போயிட்டு சின்ன சின்ன பத்து ரூபாய் இருபது ரூபாய் கத்தி கத்தி விற்றுருக்காங்க. எனக்கு ஒரு மூணு வயசு குழந்தை இருக்கா. அவள் ஃபியூச்சர் மேரேஜுக்கு கூட அவர் தான் நகை சேர்த்து வச்சிருக்காரு, எனக்கே தெரில. அவர் பேர் இஸ்மாயில். ஸ்மைலே இருக்காது ஒரு ஃபேஸ்.
நான் மறுபடியும் அவர் டவுனில் போய் பிளாட்ஃபார்ம் நிப்பாட்ட எனக்கு பிடிக்கல. இல்லை சார், அப்பா ஸ்தானத்தில் அவர் நிற்கட்டும் சொல்லி ஆசை சார்.
ஆக்சுவலாக அவன் தான் சார் நிற்கிறான்.
எப்படி இருக்கீங்க?
ஆ
நல்லா இருக்கு மேடம்.
அது யார் இது குட்டியா நல்லா பப்ளி மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறது?
இவங்க தான் இந்த மூணு வயசு போன.
ஓகே, அந்த மூணு வயசு பாப்பா. ஸோ இவங்களுக்கு தான் நம்ம நகை சேர்த்து வச்சுட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாங்க. நான்
என்ன வயசு டிஃப்ரென்ஸ் உங்க ரெண்டு பேருக்குமே?
ம்
ஃபைவ் இயர்ஸ் டிஃப்ரென்ஸு.
அஞ்சு வருஷம் டிஃப்ரென்ஸ்.
ஆமாம், three years, sorry
five years three years sorry three years three years three
த்ரீயா ஃபைவா?
three years three
three
Three years.
years three years.
அவர் ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தார் ஷோலி. அவர் பேர் இஸ்மாயில், ஆனால் ஸ்மைலே பண்ணதில்லை அப்படின்னு.
ஆமாம்.
ஏன் அந்த மாதிரி?
ஏன்னா நான் ஜாலியாக தான் இருந்தேன். எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருந்தேன் ஜாலியாக. ஆனால் அப்பா இறந்தது அப்புறம் தான் அந்த பொறுப்பு நான் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆக்சுவலாக அப்பா வந்து ஒரு சைக்கிள் மெக்கானிக் மேடம். ஆக்சுவலி இன்றைக்கி கூட ரஃபி பாய்னா எல்லாருக்கும் இங்கே தெரியும். அந்த சைக்கிள் ரெடி பண்ணி கொடுத்தா தான் லைனுக்கு போவாங்க. அப்போ சைக்கிள்ஸ் தானே பெரிய வெஹிக்கிள்ன்ற சொல்லும்போது சைக்கிள் மெக்கானிக்லேருந்து அவர் அவர் இன்ஸ்டால்மெண்ட் பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணார். இந்த ஹோம் அப்ளைன்சஸ் உடைய ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஈஸி இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுத்தா ஒரு சைக்கிள் மெக்கானிக் வேலை செஞ்சுட்டு கலெக்ஷன்லாம் போயிட்டு இருந்தார். தம்பி கூட தான் இருந்தான். நான் வந்து கா ஸ்டடீஸில் இருந்தேன். அப்பா கூட ஃபுல்லாக தான் ட்ராவல் பண்ணியிருந்தார். சாப்பிட முடியாமல் கஷ்டப்பட்டு இருந்தார். எதுன்னு தெரியாமல் அவரே செல்ஃபாக வந்து அனலைஸ் பண்ணி இந்த மாதிரி கேஸாக இருக்குமோ அதாக இருக்குமோ சொல்லி பார்த்துன்னு இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் மெலிஞ்சிட்டே போனார் அவர். என்னன்னு சொல்லி தெரியல. மெலிஞ்சிட்டே போகும்போது சரி ஹாஸ்பிட்டல் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு டாக்டர் கணேஷ் சார் சொல்லியிருக்காரு, என் ஃப்ரெண்டோடைய பிரதர். அவரை போய் ஃபஸ்ட்டு கன்சல்ட் பண்ணும்போது பார்த்தோன்னே இந்த மாதிரி இருக்கலாம், ஃப்ரெண்டுன்றதால அவர் ரொம்ப ஓப்பனாக சொல்லாமல் இருக்கலாம் சொன்னா என்ன இப்படி சொல்கிறீங்கண்ணே, இப்படி சொன்னால் எப்படி எப்படி நான் சொல்லுவீங்க, என் ஃப்ரெண்டை போய் பாருங்க சொல்லி சஜஸ்ட் பண்ணும்போது டாக்டரை போய் பார்த்தோம். பார்க்கும்போது நல்லா இருந்தாள், வெல் லுக்கில் இருந்தவர் த்ரீ மந்த்ஸ் அவர் எக்ஸ்பயர் ஆகிடுவார் சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க போயிட்டு. ஸோ அதுதான் அந்த இடத்துலேருந்து தெரிய வந்தது
யார் ஃபர்ஸ்ட் தெரியும் அவருக்கு எப்படி இருக்கு அப்படின்றது?
எனக்கு தான்.
வீட்டில் சொல்லலையா?
இல்லை சார்,
ம் சொல்லலைங்க, வீட்டில் யாரையும் சொல்லலைங்க. ஆக்சுவலாக அது நம்ம ஏதாவது ஓவர் கம் பண்ணலாம், நமக்கு தெரியாது. ஏன்னா ஹாஸ்பிட்டல் சைடு நம்ம போனது கிடையாது. சித்தப்பா வந்தார் கூட, அவர்கிட்ட சொன்னேன், தம்பிக்கிட்ட சொன்னேன். மூணு பேர் தான் தெரியுமே இந்த விஷயம், வேறு யாருமே டிஸ்கஸ் பண்ணல.
ஃபோன் பண்ணி சொன்னோடனே அங்கேயே உடஞ்சிட்டேன் நான் ஃபஸ்ட்டு.
ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க தங்கச்சிங்க எல்லாமே. நான் எப்படி சொல்ல முடியும் அந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ரொம்ப வச்சுக்க முடியல. அம்மா மட்டும் கூப்பிட்டு இந்த வாசலை வச்சு நைட் பன்னெண்டு மணிக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி இருக்க மாட்டாராமா நான் ஒரு ஹெவி ஹார்ட்டோட சொன்னேன் அவங்ககிட்ட. இப்போ மேலே இந்த அப்பா கேட்டார்லாம் தெரியல, என்ன தனியாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாரு. ஒன்றும் பச்சமாக பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஸ்டமக் ரொம்ப பெயினாக இருக்கும்போது அதை டாலரேட் பண்ண முடியல. சரி, இதுக்கு சொல்யூஷனே இல்லாத போது கீமோ கீமோனா நமக்கு புரியல அந்த நேரத்தில். லாஸ்ட் நான் தான் போய் இந்த மாதிரி இருக்குப்பா சொன்னேன். அவ்வளோதானப்பா, ரொம்ப நான் ரியாக்ட் பண்ணேன். நான் பயந்து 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 ரொம்ப நாளாக அவ்வளோதானப்பா, இதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும், ட்ரீட்மெண்ட் தானே, எப்படி பண்ணணும். ஸோ அவரே டாக்டர்கிட்ட உட்காந்து கன்சல்ட் பண்ணி, ஏன் பயப்படுறேன் நான் இருக்கேன் அப்படி இதுதானே, அவரே அவருடைய மெடிசன்ஸை எல்லாமே அவரே மெடிக்கேஷன்ஸை ப்ராக்ரஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணார். நம்ம சைடில் விதின்னு ஒன்று இருக்குது, நம்ம ஆக்சுவலாக வந்து நம்புகிறோம். பட் இவ்வளோ ஸ்பீக்கர் எக்ஸ்பீரியன் ஆகும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. டெவலப்மெண்ட்ஸ் ஆகிட்டு அவர் எதுவுமே ஃபுட் என்ஜாய் பண்ணல. அதுக்கப்புறம் லைஃப் அவர் பார்க்கல, எல்லாமே ஸ்ட்ரகிள்லேயே போய் ஸ்ட்ரகிள்லேயே முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. என்ஜாய் பண்ண நேரத்தில் அவர் இல்லைன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் அந்த நேரத்தில்.
நெக்ஸ்ட்டு அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, அப்பா எல்லாம் நம்மளுக்கு பண்ணிட்டாரு, உனக்கு தர வேண்டிய எல்லாம் படிப்பும் கொடுத்துட்டாரு, சம்பாதிக்க எல்லாம் இருக்குது, வீடு இருக்குது, எல்லாமே பண்ணிட்டார் நம்மளுக்கு. என்ன ஒன்றும் கல்யாணத்தில் மட்டும் தான் இருக்க மாட்டார் அப்படின்னு சொன்னார் அவர். அதுதான் எனக்கு ரொம்ப பிரேக் டவுன்.
அப்பா ஃப்ரெண்டு ஒரு டாக்டரை போய் பார்த்தேன். தயவு செய்து உங்கள் அப்பாவை கூப்பிட்டு போய் போய் பார்த்துருப்பா, போயிட்டு நூறு யானை மிதிக்கிற சமம்ப்பா அந்த வலி வயிறில் அப்படின்னு சொல்லும்போது நான் முழிச்சிட்டே பார்த்துட்டு இருப்பேன். அவருக்கு இந்த மாதிரி தெரிஞ்சவொடனே தூக்கம் போச்சு. க அது சொன்னால் எப்படி ஏற்றுப்பாங்க தெரியல. லிட்டரல் நைட் தூங்க மாட்டேன், அவர் பார்த்துக்கிட்டே படுத்துட்டு இருப்பேன். அவர் எங்கள் முன்னாடி அழுவ மாட்டார், நம்ம வீக் ஆயிடுவோம்னு சொல்லி சொல்லவும் மாட்டார். செவுத்துல அடிப்பார் அந்த பெயினில். அப்பா என்னப்பா, ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா, அப்பா சொல்லுங்கப்பா என்ன, எனக்கு தெரியும், ஆனால் நான் என்ன பண்ண முடியும், எனக்கு அந்த சக்தி எதுவுமே இல்லாமல், எதுவும் ஹோப்லெஸ், அந்த நம்ம எதுவும் பண்ண முடியாமல் சொன்னது அது பார்க்க தான் முடிஞ்சுது. அந்த சர்வேல் ஆஃப் டேஸ் வந்து எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸோ நிறைய கற்றுக் கொடுத்தது. இவ்வளோ தான் லைஃப் அப்படின்ட்டு.
தெரியல, பயமாக இருந்தது, வேறு ஒன்றும் இல்லை. பயம்தான் வந்து ரொம்ப நிறைய. எது இருந்தாலும் அவர் பார்த்து பாருன்னு தைரியமாக இருந்ததில்ல. அவர் இல்லைன்னா எப்படி நெக்ஸ்ட் மூவ் பண்ணுறதுன்னு தெரில எங்களுக்கு. சரி, அப்ப அது கூட அவர் சொல்லி கொடுத்துட்டு தான் போனார். எப்படி அதெல்லாம் இப்படி இப்படி ஆகும், இப்படிலாம்ப்பா எல்லாம் போக தான்ப்பா போகிறோம், என்ன ஒரு ரெண்டு நாள் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஃபீல் பண்ணிங்கன்னா அப்புறம் மூவ் ஆன் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். எல்லாம் உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுக்கு பயம், உங்களுக்கு சம்பாதிக்க அந்த கடை இருக்குது, வீடு இருக்குது, உனக்கு எல்லாம் நான் பண்ணி கொடுத்துட்டேன்னா அப்புறம் எதுக்கு பயப்படுற, படிப்பு கொடுத்துட்டேன், எல்லாமே நான் பண்ணிட்டேன், இனிமேட்டு உங்கள் கையில், நீங்கள் எதுக்கு பயப்படணும், எல்லாமே இருக்குது இல்லையா, நீங்கள் ஈஸியாக போயிடுவீங்க சொன்னார் அவரே.
இறுதி நாட்களில் வந்து எல்லாமே இந்த இடம் தான். உட்காந்துட்டு முடியாமல் உட்காந்துட்டு பிஸ்னஸ் அங்கே பண்ணிகிட்ருக்கோம். இங்கே உட்காந்து அக்கௌண்ட்ஸ்லாம் சொல்லி கொடுத்துருப்பார், இப்படி தான் பண்ணோம், இப்படி தான் பண்ணோம். அவருடைய ஸ்டேஜில் அவர் பெயினில் இருந்தார், நமக்கு தெரியல. அந்த பெயின் உள்வாங்கவும் முடியல நம்மளால், எப்படி உணர உணர முடியுது, பட் அதை நம்ம பெயினை நம்ம இன்டேக் பண்ண முடியாது. அந்த இடத்துலையும் உட்காந்துக்கிட்டு இதுதான் இப்படி தான் இப்படி தான். அப்போ இவர் ஒன்றரை வயசு ஒரு வயசு இருப்பார், இவ்வளோ இவ்வளோ கூட தூக்க முடியாமல் போச்சு. அவர் அவர் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருப்பார் டேடி. அவர் அண்ணன் அண்ணன் சொல்லுவாங்க, மூணு பேர் அண்ணன் தம்பி தான் சொல்லுவாங்க ஆக்சுவலி. அப்பான்னு உங்கள் அண்ணன் இல்லையா? எங்கள் அப்பாங்க. ஐய் ஒரு அண்ணனே சொல்லிட்டோம். ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப்பு அவர். அப்பாவே சொல் அப்பா அண்ணனே சொல்லட்டுமே, என்ன உங்கள் பெரிய அண்ணன் எங்க, என் சின்ன தம்பி, அண்ணன் தம்பி மாதிரி தான் உலாவன்ட்டு இருந்தாங்க எல்லாமே.
எல்லாம் எல்லோரும் அனுப்பிச்சிட்டாங்க. நானும் மட்டும்தான் இருந்தோம் ரூமில். நிப்பாட்டிட்டு சொன்னார் இந்த விஷயம் தான். ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் ரெண்டு பேர் தனித்தனியாக இருந்தால் கூட தனித்தனியாக வாழ்ந்துடுவீங்க. உனக்கு படிப்பு இருக்குது, நீ சம்பாதிச்சிருவ, உனக்கு ஏற்ற மாதிரி நீ சம்பாதிச்சிருவ. ரெண்டு பேரும் வாழ்க்கையில் நல்லா வாழ்வீங்க, வாழ்ந்துடுவீங்க. வாழ்க்கையை வாழ்க்கையில் வளரணுன்னா ஒன்றா இருங்க, ஒன்றா இருந்தால் சீக்கிரம் வளர்ந்துருவீங்க சொன்னார்.
வாழ்கிறது வேறு, சேர்ந்து வளர்றது வேறுன்ற மாதிரி சொன்னார்.
நீங்கள் வளரணுமா இல்லை வாழணுமா நீங்கள் முடிவு பண்ணுங்கப்பான்னு சொன்னார்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் ஈடுபாடாக இருக்கணும், இவ்வளோதான்ற மாதிரி ஆகிப்போச்சு எல்லாமே. ஸோ அந்த அவருடைய மறைவு தான் எனக்கு இது எல்லாமே கற்றுக் கொடுத்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஃபுல்லாகவே நான் நிறைய பேசியிருக்கேன் அப்பா கூட. நிறைய எத்தனை வருஷமாக பார்த்துட்டீங்க, இந்த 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 வீடு மட்டும் தான் நான் வாங்க முடிஞ்சது உங்களால். நான் கேட்டிருக்கேன். நான் நானும் அட்வொகேட் ஆகிட்டேன், நான் நல்லா ஏர்ன் பண்ணேன் நடுவில். நான் அதான் சொன்னேன், இந்த ஷோலேயே சொல்லியிருந்திருப்பேன், நான் வீட்டுக்கெலாம் காசு தரதில்லை, நான் ஏர்ன் பண்ணதை வச்சுட்டு இருந்தேன். அதுக்கு என்ன சொன்னார், நீ சாப்பிட்டு நீ வாழ்கிறதுக்கு நல்லா வாழலாம், நான் சம்பாதிச்சிங்கெல்லாம் சாப்பிட்றீங்க, இதெல்லாம் போக தான் மீ மீதி தான் இதெல்லாம், மிச்சது தான் இதெல்லாம். நீ மட்டுமே பண்ணியிருந்தா, நான் மட்டுமே நினச்சிருந்தா எல்லாமே நல்லா நல்லா இருந்திருப்பேன், எல்லாமே போய் தானே மீ நின்று இருக்குன்ற மாதிரிலாம் சொன்னார். அதெல்லாம் இப்போ இப்போ தெரியுது. இந்த கரண்ட்டு பில்லு, இந்த டெய்லி எக்ஸ்பென்சஸ்ஸு, இது எல்லாமே இப்போ அப் இப்போ தான் உணர முடியுது நம்மளால். டெட் பெட்டில் இருக்கும்போது அவருக்கு தெரிஞ்சிச்சு போல், கூப்பிட்டாரு அம்மாவை, யாரையும் நம்பிலாம் அவனை விட்டு போகல, ரெண்டு சிங்கம் இருக்குது உனக்கு அப்படி சொன்னது. அதே மாதிரி அவங்க காசில் நீ இருக்க மாட்டீங்க, நீ வாழலாம் மாட்டீங்க, உனக்கு கடை இருக்குது, கடை கடையிலேருந்து வார வாரம் இந்த அமௌண்ட்டு கொடுத்துடணும், கேட்கலாம் மாட்டாங்க. ஸ்டில் அம்மாவுக்கு வந்து அவர் காசு தான் போயிட்டுருக்கு. டெய்லி நைட் அவர் ஞாபகம் இல்லாமல் நாட்கள் கிடக்கிறது கிடையாது. அது புக்கு மாதிரி ஆகிட்டார் எங்களுக்கு அவர். சண்டே சண்டே வந்து இந்த ஸ்கிராப் எடுப்பாங்க, போயிட்டு ஸ்கிராப் எடுத்து உள்ளே நிறைய குட் குவாலிட்டி ஆஃப் ஸ்டீல்ஸ்லாம் இருக்கும். அப்போ ஸ்கிராப் எடுக்கிற மாதிரிலாம் போக மாட்டார். Shoes, belt, in shirt, white shirt, இந்த இதுதான் போகும்போது கூட. அப்போ நான் நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அப்பாவுக்கு. அவ அப்பா அந்த ஸ்டைலில் போனால் இவர் இந்த எடுக்கணும்ல மூட்டையை, அந்த ஸ்டைலில் போவார். ட்ராக் சூட்டு, டிஷர்ட்டு. அந்த வயசு அவ்வளோ மெச்சூரிட்டிலாம் எனக்கு இல்லை. அதுதான் நான் வந்து அவனை இப்போ கூட அட்மையர். அவர் சொ அவர் சொன்னால் நான் சரி ஓகே பிரதர் அப்படி இந்த ஸ்டைல் தான் போகிறோம். போயிட்டு எடுத்துகிட்டு வந்து அதில் நல்ல குவாலிட்டி ஆஃப் குட்ஸ்லாம் எடுத்துகிட்டு ஓலக்கடை மார்க்கெட் சொல்லுவாங்க, மறுபடியும் நிறைய பேருக்கு ஓலக்கடை மார்க்கெட்டில் நான் பார்த்த சீனு, அந்த பாட்டி பக்கத்தில் உட்காந்துட்டு பத்து ரூபா பத்து ரூபான்னு கத்தி வைக்கும்போது இதெல்லாம் எனக்கு அப்போ தான் தெரியும். அப்பாவுடைய மதர் இருக்காங்க பாட்டி, அவருக்கு சில விஷயங்கள் அப்பா பண்ணிட்டு இருந்தார்.
அது கண்டினியூ ஆகணும்னு சொன்னார். அது கண்டினியூ கண்டினியூ ஆகிடும், இது வரைக்கும் கண்டினியூ பண்ணி தான் இருக்கு. அவர் தான் அவர் தான் இன்சார்ஜ். நான் சொல்லிவிடுவேன், பா பார்த்துக்கோ, அவர் தான் போயிட்டு பாட்டிக்கு என்ன வேணுமோ போகிற ஸ்டில் என்னென்ன பண்ணணுமோ அவர் சைட்லேருந்து அவர் பண்ணி தான் இருப்பார். அப்பா பண்ணது கண்டினியூட்டி ஆகிட்டு தான் இருக்கா, எதுவுமே ஸ்டாப் பண்ணல. அவர் எப்படி ஆசைப்படுறாரு அப்படியே அமைச்சிட்டு போயிட்டு இருக்கோம்.
பொறுப்புகள் உங்களுக்கு வந்து நிறைய இருக்கு. அவங்க சொன்ன மாதிரியே பார்க்கும்போதே நிறைய பொறுப்புகள் எடுத்துக்கிட்டு, எதனால அப்படி எந்த ஏதாச்சும் நடந்திருக்கணும்ல, அப்பதான் ஓகே நம்ம தான் வீட்டை பார்த்துக்கணும்னு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிள் வந்திருக்கும்.
இல்லை, அண்ணன் அண்ணனும் அப்பா கூட தான் இருந்தார். அவர் வெளில போனது வந்து ஒரு காலேஜ் டைம்ஸ்ல அப்புறம் தான் வெளில போகிறார். கடையை விட்டு அந்த காலேஜு அந்த சொன்ன மாதிரி கொஞ்சம் போகிற அந்த வீ ஊர் ஊராக போகிறது ஃப்ரெண்ட்ஸ் கூட. அவருக்கு கொஞ்சம் சோஷியலைஸாக இருக்க பிடிக்கும். அவர் யார் இருந்தாலும் பேசிக்குவார் டக்குன்னு. அந்த டைமில் தான் இப்போது அண்ணன் அந்த ஜாப்பை நான் எடுத்தேன். இப்போ அண்ணன் ஒரு கலெக்ஷன் சொன்னாங்க இல்லையா, அந்த ஏரியா வந்து இப்போ அண்ணன் நான் போக முடியலன்னும் போது நான் போகிறேன், நீங்கள் போங்க. அப்போத்துலேருந்து தான் அது ஆரம்பிச்சது கொஞ்சம் அந்த கலெக்ஷன் போகிறது, அப்பா கூட இருந்தது. இப்போ அப்பா கூட எங்கேயுமே எங்கே போனால் தனியாக போக மாட்டார் அவர். அவர் கூட யாராவது ஒரு ஆள் இருக்கணும்.
அவருக்கு ஃப்ரெண்டு இவர் தான்,
அவருக்கு வந்து நான் இருந்தாலும் கூப்பிட்டு போவார். எங்கே போனாலும் கூப்பிட்டு போகிறது, அவர் பேசுகிற ஸ்டைலு எல்லாமே பார்த்து பார்த்து எனக்கு பிடிச்சிருச்சு அது ரொம்ப.
மீ வெர்ஷன் ஆஃப் அப்பாவா?
மினி வெர்ஷன் ஆஃப் அப்பா. ஆமாம், ஈ தான் சொன்னேன் மேடம். இப்போ எனக்கு இங்கே இங்கே ரேஷன் கடை எங்கே இருக்குன்னு தெரியாது, நான் போக மாட்டேன், ஷையாக ஃபீல் பண்ணுவேன். எனக்கு க்ரௌடில் நின்று வாங்குறது, என்னையும் வீட்டில் டிபெண்ட் பண்ண மாட்டாங்க. காய்கறி வாங்க போன ஆறு மணிக்கு அம்மா கூட இவர் தான் போவார். அரிசி மூட்டை வாங்க போனால் இவர் தான் போவார். இதெல்லாம் வீட்டோடைய விஷயங்கள்லாம் மெயின்டெனன்ஸ் இவர் பண்ணுறாருன்னா இவர் அங்கேருந்து கற்றுக்கிட்டது தான். அப்பா பண்ணுவார் அது எல்லாமே. பிஸ்னஸும் பார்ப்பார், அதுவும் பண்ணுவார். நான் நான் தான் வெளியே போகிறல பண்ணுறல இதெல்லாம் செய்கிறல்ல சொல்லுவேன். இதெல்லாமே இன்டேக் பண்ணுவார். மா மா மாடியில் இப்போ ஒரு தோட்டம் இது இருக்கு இல்லையா, முருங்கைக்கீரை மரம் இருக்குது மேலே மாடியிலேயே, கொய்யா மரம் இருக்குது, சீதாப்பழம் மரம் இருக்குது. இந்த கார்டனிங் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்காரு ஃபுல்லாகவே. அது ஒரு பேஷன் மாதிரி அவருக்கு அந்த இதெல்லாம் பண்ணுறது, அதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்காரு ஃபுல்லாகவே. சொன்னீங்கல்ல பேச மாட்டேன்றான்னு சொல்லி, அவன் எதுவும் இன்வால்மெண்ட்டே காட்ட மாட்டான். வீட்டில் பேசுவான், எங்கிட்ட பேசுவான், கடையில் கஸ்டமர்ஸ் கிட்ட பேசுவார், கோர்ட்டில் வேலை இருந்தால் போய் அந்த பெயில் பேசுவார், கோர்ட்டில் இதெல்லாம் பண்ணுவார். அது மாதிரி எக்ஸ்ட்ராடினரியாக எதுவும் பேச மாட்டார் வெளியே. நான் தான் நிறைய பேசிகிட்டு இருக்கேன் இப்போ.
நீங்க சொன்னீங்க எல்லாத்தையும் அவர் பண்ணிட்டு என் பேர் முன்னாடி வச்சிருவாரு அப்படின்னு, அதை பத்தி சொல்லுங்க. எதனால அது ரொம்ப கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்ஃபேக்ட்
ஆக்சுவலி மேடம் அது கல்யாணம் ஏற்பாடு ஆகுது. அப்பாவுடைய இதுக்கு அப்புறம் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருந்தோம். ஒரு நல்ல ஃபேமிலி செட் ஆகும்போது கல்யாணம் பண்ணும்போது நான் கல்யாணம் சொன்னேன். ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி தான் ஒரு ப்ராப்பர்ட்டியை பர்ச்சேஸ் பண்ணோம். நானும் தம்பி சேர்ந்து தான் ஒரு ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுது. அதுதான் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகும்போது பேமெண்ட்டு இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணும்போது யாருக்குமே தெரியாமல் இவர் தான் ஒரு அமௌண்ட்டு கொடுத்து நீங்கள் நடத்து அதான் பார்த்துக்கலாம். ஊருக்கு நான் தான் பண்ண மாதிரி தெரிஞ்சது, எல்லாருக்குமே நான் தான் பண்ண மாதிரி தெரிஞ்சது. இவன் தான் கம்ம இவன் தான் சுப்பீரியர் மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ கூட ஸ்டில் இந்த ப்ரோக்ராமுக்கு அப்புறம் தான் ஒரு கேட்டே கேட்டார் ஒருத்தர், நீ தானப்பா நினச்சிருந்தேன் நான் இத்தனை நாளா அப்படின்னு சொல்லி, தம்பி தானப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேங்கிறேன். சரி ஆமாம் அதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி நானும் போயிட்டேன் சொல்லிட்டு. எல்லாருக்குமே ஒரு லைஃப் செக்யூரிட்டி செக் எப்படி சொல்லுவாங்க, செக்யூரிட்டிக்கு பயப்படுவாங்க. இப்போ இவன் மட்டும் படிச்சுட்டானே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம எப்படி பண்ணுவோம் சொல்லி, நீ படி நான் அப்புறம் படிச்சுக்கிறேன், நான் அப்போ ஒரு பார்த்துக்கிறேன் எல்லாமே, அது வரைக்கும் நீ படி. அவர் நான் போயிட்டு வெளியே உள்ளே வரும்போது நான் ப்ராக்டிஸ்க்கு போனேன், சரி பிஸி ஆகிட்டேன். அவரை பற்றி நான் கன்சிடர் பண்ணல. காலைல கிளம்பி போனேன்னா நைட்டு தான் வருவேன் வீட்டுக்கு. எங்கே போகிறேன் ஏது போகிறேன் யாருக்குமே தெரியாது. நான் ஒரு சஸ்பீஷஸாகவே இருந்துட்டேன் வீட்டுக்குள்ளே. என்னோட என்னோட எந்த எஃபெக்ட்டுமே இது இருக்காது. நான் இப்போ கூட இப்போ டே பிஃபோர் எஸ்டர்டே வந்து கோயம்புத்தூர் போனேன் வந்தேன். இவர் நான் சொன்னேன், சென்னை சிட்டி பார்டர் தாண்டி இருக்க மாட்டார் இவர். ரொம்ப ரேரஸ்ட் ரேர். பர்மிஷன்லாம் கேட்டு தான் போவார். நான் அதெல்லாம் நான் நைட் கிளம்பி போயிடுவேன் போகிறதா இருந்தால். என்னுடைய ஸ்டைல் வேறு மாதிரி இருந்துச்சு, இவரோட ஸ்டைல் வேறு மாதிரி இருந்துச்சு. இவர் ப்ராப்பராக மினியேச்சர் ஆஃப் டேடி தான் ஆக்சுவலி.
என்ன மாதிரி இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா என்னது?
மிஸ் பண்ணி தான் என் ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் இருக்கார் சைய சொல்லி, அவர் ஒரு எக்ஸ்ப்ளோரர் பர்சன் தான். அவர் ஊர் ஊராக போவார். ஸோ வந்து நிறைய வாட்டி அவனை கூப்பிட்ருக்கான், வா போகலாம், நீ வரவே மாட்டேங்கிற, வா வான்னு சொல்லி. நிறைய சான்சஸ் வந்தது எனக்கு. அது ஒரு வாட்டி அந்த கடை பார்த்துக்குறோம், அப்பா கூட இருக்கணுன்றதுனால போக முடியல என்னால். சரி போகலான்னு ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் செட் ஆயிடுச்சு. சரி போகலான்னு இருந்தோம் நானும் அவனும். அப்பாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அங்கேருந்து அவ்வளோதான், நெக்ஸ்ட்டு எங்கேயும் போகல.
சித்தப்பா கூட தான் உட்காரணுமா, அப்பா கூட உட்காரக்கூடாதான்?
வரவே மாட்டேங்கிறாங்க கூட. அவன் சொல்கிறது நான் கேட்குறேன்னு அர்த்தம் வந்து அவன் பர்ஃபெக்டாக இருக்கான்னு தானே அர்த்தம். நான் கேட்குறது தப்பாயிராது. இது மாதிரி பண்ணலாமாப்பா, வேறு யாரும் நான் கேட்க முடியும் இந்த சுச்சுவேஷனை போய்ட்டு. வேறு யாரையுமே நான் வந்து பை பர்த்லேருந்து பார்த்து கிடையாது. எங்கள் டேடி, எங்கள் அம்மா, ஈவன் ஒய்ஃப்ஸாக கூட இப்போது தான் நம்ம ஒரு டூ த்ரீ இயர்ஸாக தான் பை பர்த்லேருந்து என்னுடைய ஆக்டிவிட்டிஸ் என்னன்னு சொல்லி பார்வையில் புரிஞ்சுக்கிறவன் மட்டும் தான் இருப்பான். நான் என்ன யோசிக்கிறேன்னு சொல்லி அவன் மட்டும் தான் திங்க் பண்ணுறவனா இருப்பான். அதனால அவர் வந்து தப்பான விஷயம் கைட் பண்ணாலும் நம்மளே தெரிஞ்சிடும். இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் போது கரெக்டாக போகும்போது நம்ம கேட்டு போகிறது தப்பு இல்லையே. இப்படி சொன்னால் வெளியே எப்படி பேசுவாங்க, பேசிக்கிட்டோம். ஆனால் ஃபேக்ட் அதுதானே. இத்தனை நாள் நீ தான் பண்ண நினச்சிருந்தா தம்பி தானே பண்ணிட்டு இருக்க அப்படி அப்படி அப்படின்ற மாதிரி. இப்போ ஆக்சுவலாக தான் பவர் சப்போர்ட்டு பண்ணுவாருன்னு சொல்லி.
True backbone.
ஆ ஷுவரா ஃபார் ஷுவர்.
எனக்காக அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கான். அட்லீஸ்ட் இந்த மாதிரி விஷயங்களாச்சும் நான் திருப்பி கொடுத்துடணும் இது மூலியமானா என்னது?
ஆனால் நம்ம அதை வந்து இந்த லவ் கேர் ஒருத்தருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இது கண்டிப்பாக கொடுத்துக்கிறோம் மாற்றி மாற்றி. அது எதுவுமே மீதி எதுவுமே சர்வே பண்ண போகிறது கிடையாது. எல்லாமே விட்டு தான் போகணும். அந்த உறவுகள், அந்த அந்த இந்த கனெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் மேடம். அது அது எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது என்ஜாய் அது தெரியல. சண்டைகள் சச்சரவுகள் பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டா கூட அதில் இருக்கிற கேர் அண்ட் அஃபெக்ஷன்ஸ்லாம் அது அது எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போதும் அது உள்ளே போகும்போது தான் தெரியும் அது எல்லாமே. அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக லைஃப் வெளியே வாழ்ந்து காமிச்சிருக்காரு. ஒய்ஃப் கூட எப்படி இருக்கணும், அம்மா கூட அப்பா, அந்த அம்மா அம்மா கூட அப்பா எப்படி இருப்பார், என்ன கூட சேர்ந்து என்ன ஹெல்ப் பண்ணலாம் பண்ணுவார். அவர் வேலையும் பார்க்கணும், இதுவும் அதுக்கு இது பண்ண டைம் இல்லை அப்படிலாம் எதுக்குமே எதுக்குமே எல்லாருக்கும் டைம் கொடுப்பார். அவர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு டைம் கொடுப்பார், என் பொண்ணுக்கு டைம் கொடுத்தாரு, இஸ்மாயிலுக்கு டைம் கொடுத்தாரு, எனக்கு டைம் கொடுத்தாரு, வீட்டுக்கு டைம் கொடுத்தாரு, அவரோட டைம் அவர் எடுத்துக்கிட்டாரு. எல்லாமே அந்த அவர் எல்லாமே மேனேஜ் பண்ணுறது எப்படி எல்லாமே பண்ணார்.
நீங்க ஷோல சொல்லியிருப்பீங்க என்னோட அப்பா அவர் தான் அப்படின்ட்டு, அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் வந்து அதை சொன்னேன் இல்லையா, என்னை பற்றி எதாவது சொன்னால் கோவம் வரும்னு சொல்லி. நான் எங்கள் அப்பா கூட நிறைய சண்டை போடுறது எங்கள் அண்ணனால தான். எங்கள் அண்ணனை பற்றி எங்கள் அப்பா சொன்னாலும் நாங்கள் அப்பா கூட சண்டை போட்டிருப்போம். எதுக்கு அண்ணன் அப்படி சொல்கிறீங்க, அவர் நல்லா நல்லா தானே பண்ணுறாரு, இப்படி தானே பண்ணுறாரு, ஒன்றும் தப்பாக போகிறது இல்லை. எங்கேயா வெளில போகிறோன்னா ஒன்றும் சும்மா போகிறதில்ல, ஒரு ப்ரொடக்டிவாக தான் போவார். போனால் கூட நிறைய விஷயம் கற்றுட்டு வருவார். எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலன்னா அவர் கிடைக்கிறத யூஸ் பண்ணட்டும், நான் தான் இருக்கேன் இல்லையா கூட, எதுக்கு அண்ணன் கூட உங்ககிட்ட இருக்கணும். அண்ணன் அப்பா கூட சண்டை போடுறது எங்கள் அண்ணனுக்காக தான். அவர் பண்ணுற ஒரு ஸ்டைல்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன். அப்போத்துலேருந்து எங்கள் அண்ணன்னா எது வந்தாலும் எங்கள் அண்ணன் வந்துடுவார் கூட, அண்ணன் இருக்கார். சும்மா எங்கள் சும்மா எனக்கு ஃபோன் பண்ணால் எங்கள் அண்ணி பண்ணால் கூட எங்கள் அண்ணன் எடுக்க மாட்டார், நான் பண்ண உடனே எடுத்துருவார்.
ரீசெண்டாக நடந்துச்சு ரீசெண்டாக நடந்துச்சு.
இப்போது எங்கள்
நான் வெளியே இருந்து அப்படியே பேசிட்டு இருந்தேன், கிளைண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என் ஒய்ஃப் கால் பண்ணாங்க. பார்த்து வச்சிட்டேன், த்ரீ ஃபோன் பார்த்து வச்சிட்டேன். இவன் அடிச்சோன்னே, சொல்லுப்பா என்னப்பா பேசிகிட்டு இருக்க போனேன். இவங்க ஃபோன் எடுத்து, நான் தான் பண்ண ஃபோனு, என் நம்பர் வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை, நீங்கள் ஃபோன் எடுக்கிறீங்களா? சரி, இதே ரிப்பீட் அப்படியே சினாரியோ மாறிடுச்சு. இவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ணி எடு எடுக்கவே இல்லை. அதை நான் பார்த்தேன். நான் போடுறேன், நான் சொல்லி தான் போனேன். ஆ ஆ சொல்லுங்கண்ணே வந்துட்டு இருக்கேன் அப்படின்னா. இது இது ஒரு ஃபன்னாகவே போச்சு அந்த moment.
So thank you so much இன்னைக்கு ரொம்ப அழகாக எனக்கு நிறைய விஷயம் ஷேர் பண்ணதுக்கு. அண்ட் உங்களோட ஹீரோ ரொம்ப அழகாக சொன்னீங்க அவரை பற்றி. கண்டிப்பாக உங்க கூடயே இருப்பார் நோ மேட்டர் what. So அவருடைய ரிசம்பிளன்ஸ் கண்டிப்பாக உங்ககிட்ட, அவர் சொல்லிக் கொடுத்தது கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கும். Thank you so much for interview. Thank you.
Thank you thank you thank you thank you.